எப்படி பார்க்குறீங்க, என்ன சொல்லுவீங்க?
தேர்தல் வ தேர்தலுக்காக தான் எதிர்பார்த்துட்ருக்கோம். தேர்தல் வந்து எங்களோட உரிமை, மக்களோட உரிமை. அது வந்து மக்களாகிய நீங்கள் வந்து ஏமாறாத, நம்மளுக்கு நல்லது செஞ்சு உங்களுக்கு ஓட்டு போடுங்க. நம்மளுக்கு கோயில் கட்டி கொடுத்துருக்காரு தாதா, ஒரு கோயில் இல்லை ரெண்டு கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. அதுக்காகனாச்சும் நம்ம வந்து தாதாவுக்கு வந்து இந்த ஒரு வாட்டி வந்து சப்போர்ட் பண்ணணும். தாதாவுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அடுத்தபடி இன்னும் நல்ல நல்ல வேலை செய்யலாம். இப்போ எல்லாம் சொல்கிறாங்க, முதல்ல அவங்க இப்படி இப்படி ஓட்டு போடு, எனக்கு ஒரு ஓட்டு போடு, அவங்களுக்கு ஒரு ஓட்டு போடுன்னு. அது வந்து சாத்தியமில்லாத ஒரு பேச்சு. அந்த ஓட்டு வந்து நீங்கள் அப்படி போடக்கூடாது, ஃபெயில் ஆகிடும் ஓட்டு வந்து. ஏன்னா ஓபிசி ஓப்பன் ரெண்டு ரெண்டு வந்து பேனல், இது வந்து பேனலில் வந்து ஓபிசியில் வந்து மணிஷ் மாத்திரன்னு நம்ம கூட நிற்கிறாரு. இப்போ பன்னெண்டு, இது வந்து வார்டு நம்பர் பன்னெண்டில் அப்புறம் தன் தனலட்சுமி ஜெய்சங்கர் ப்ளஸ் தாதா மனைவி நிற்கிறாங்க. அவங்களுக்கு மூணு ஓட்டு நம்ம வந்து Congress இல் தான் போடணும். அவங்க சொல்கிற மாரி ஒரு ஓட்டு எங்களுக்கு போடணும்னா நம்மள ரெண்டாவது ஓட்டு நம்ம போட முடியாது. ஒரு ஒரு பட் ஒரு மஷினில் ஒரு பட்டன் ஒரு டைம் தான் அமுக்க முடியும், ஃபெயில் ஆகிடும். அதனால் யார் பேச்சையும் கேட்காதீங்க, ஏமாத்துறோம் பேச்சு கேட்காதீங்க. நம்மனா இப்போ ஜெயபிரகாஷ் சொன்னார், அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி நிறையா விஷயம் பண்ணுறாங்க. இந்த இருபது வருஷத்தில் இந்த ஏரியாவுக்கு என்ன டெவலப்மெண்ட் நடந்திருக்கு, என்ன சொல்லுவாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் கட்ரு போட்டிருக்கேன், நான் தண்ணி கொண்டு வந்திருக்கேன், நான் இங்கே காங்கிரீட் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு காமனான ஒரு விஷயம். இது வந்து யார் நான் நின்னாலும் அதான் பண்ண முடியும், நீ நின்னாலும் அதான். நீ இருபது வருஷமாக இருந்திருக்க, இருபது வருஷமாக என்ன நடந்தது இந்த வார்டில்? இருபது வருஷமாக இந்த வார்டில் என்ன நடந்தது? இப்போ வார்டு நம்பர் பதிமூணு MuthuPerumal, அர்ஷத் அர்ஷத் பன் பங்காஜ் பாட்டீல் அவங்க நிற்கிறாங்க. அவங்க அவங்களுக்காக சொல்கிறேன், இது வந்து முதல் முறையாக நம்ம நிற்கிறோம். நம்ம வந்து அந்த அளவுக்கு செய்வோம். ஆல்ரெடி செஞ்சுருக்காங்க, எலெக்ஷன் நிற்காமையே இங்கே வந்து செஞ்சுருக்காங்க. எலெக்ஷன் நின்னா ஜெயிச்சா நீங்கள் வெற்றி பெற வச்சா இன்னும் என்னன்னா வாங்கி செஞ்சு வாங்கிக்கலாம். இன்னும் நம்மளுக்கு என்ன வேணுமே கேட்டு செஞ்சுக்கலாம். தண்ணி கொண்டு வரது, கட்ரி போகிறது, இதெல்லாம் காமனான விஷயம். இது வந்து எலெக்ஷன் நிற்கணும், இது வந்து எலெக்ஷன்லாம் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இல்லை. நம்ம அப்படியே வந்து இதில் வந்து நம்ம அப்படியே பப்ளிக்காகவும் நம்மளே போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தா நம்ம கட்டி தயாரும். இன்னும் ஒரு நாள் அவங்க அவங்க செஞ்சால் ஒரு நாளில் செய்வாங்க, நம்ம பத்து நாளில் செய்வோம். அவ்வளோதான் டிபெண்ட் ஆகும்.